அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ லலிதா சரணம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, அன்னை மகாலட்சுமியை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது அஷ்டலக்ஷ்மிகளில் இரண்டாவது லக்ஷ்மியான தான்யலக்ஷ்மி அம்பாளினுடைய ஒரு எளிமையான தியான ஸ்லோகம். தான்யலக்ஷ்மி அம்பாளுக்கு அன்னலக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு சிறப்பு திருநாமமும் இருக்குது. யார் தான்யலக்ஷ்மி அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு விவசாயம் செழிக்கும், உணவு பஞ்சம் இருக்காது. இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தான்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வாபரணபூஷிதே பராம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாம்யாம்ச தேஹி மே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.